காவலா ஆகாயம் அளர்ந்த அன்னையின் அருளான் மகளும் நீடூடி விட்டதா அறிவிப்பால் நீ உடனே அரண்மனைக்கு சென்று என் அருமை மகள் கப்பல் வந்து விட்டதாக என்ன கப்பல் வந்து விட்டது இளவரசியாரே மகாராஜா அவசரமாக அழைக்கிறார் இளவரசி கப்பல் வந்து விட்டதா மகாராஜா தங்களை கையோட அழைத்து வர சொன்னார் கப்பல் வந்து விட்டதா இதோ வந்து Oh, uh -huh. பிடிச்சிருக்கு என்ன செவிடா இல்லை நான் ஏன் ஏன் கூப்பிடுகிறேன் ஏன் நிற்கவில்லை என் பெயர் ஏன் இல்லை என் பேர் என்ன தெரியுமா தெரியாது மந்தாக்கினி நான் என் பெயர் மந்தாக்கினி என்கிறேன் ஓஹோ என்கிறாய் பின் என்ன செய்ய வேண்டும் உன் பெயரை கேட்டதும் அப்படியே மயங்கி விழுந்து விட வேண்டுமா என்ன கணிச்சு என் பெயரை கேட்டவுடன் நீ தலை வணங்கி இருக்க வேண்டும் அதற்கு ஆளை என்ன நடந்தது இன்னும் என்ன நடத்த இருக்கிறது அவமானம் ஒரு அடிமை என்னை அவமதிப்பதா என்ன அடிமை உன்னை அவமதித்தானா இவனுக்கு தகுந்த தண்டனை நானே விதிக்கிறேன் இவனை என் அரண்மனை தோட்டத்துக்கு இழுத்து செல்லுங்கள் செல்லுங்கள் இப்பொழுது அவன் எங்க இருக்கிறான். நமது தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறான் இருந்தாலும் அவன் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் தான் இருந்து விட்டீர்கள் பின் என்ன அவனுக்கு கர்வம் தான் அழகா இருக்கிறோம் என்று நான் ஒன்றும் அவன் அழகை கண்டு மயங்கி விடவில்லை நான் அப்படி ஒன்றும் சொல்லவில்லையே பாய் மூ நீ ஒரு காரியம் செய்கிறாயா உத்தரவு நான் வசந்த மண்டபத்தில் கொண்டிருக்கிறேன் I'll bring நான் எங்கே எங்க பாரு என்ன பார்க்கணும்னு சொன்னதாக சொன்னாங்க வந்து நீங்க பார்க்க மாட்டோம்ங்கிறீங்க போற போய் அந்த புஷ்பத்தட்டை இங்க கொண்டு வா

நீ ஒரு மனிதன் தானா கேட்கிற கேள்விக்கு பதில் சொல் அழகா இருக்கேன்னா இல்லையா ரொம்ப அழகா இருக்கீங்களே பாம்பு குட்டி மாதிரி

என்னுடன் வா